ஹாய், எல்லாரும் Meditation Part 2 கேட்டிருந்தாங்க. Part 2 ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மோர் தென் 40 டேஸ் ஆயிடுச்சு. எல்லாருமே அவங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி 20 வயசுனா 20 நிமிஷம் உட்காந்துருப்பீங்க, 30 வயசுனா 30 நிமிஷம் உட்காந்துருப்பீங்க, 40 வயசுனா 40 நிமிஷம் உட்காந்துருப்பீங்க. இப்போ செகண்ட் ஸ்டேஜ் சொல்லித்தரேன். இது வந்து நீங்கள் 40 டேஸ் கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா 40 டேஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த எஃபெக்டே 41st டேவே தெரிய ஆரம்பிக்கும். நான் ஸ்கூல் படிக்கும்போது வேதாத்ரி மகரிஷி ஐயாவோட மெடிடேஷன் போகும்போது எங்களுக்கு வந்து உட்காரும்போது நாங்கள் சிரிச்சிட்டு இருப்போம், விளையாண்டுட்டு இருப்போம், இது என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அது ஸ்லோவாக எங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது. அது நாங்கள் மெடிடேஷனை ஃபீல் பண்ணால் தான் தெரியும். மெடிடேஷனை கற்றுக்கிறதுக்கும் ஃபீல் பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் கற்றுட்டா மட்டும் அந்த பெனிஃபிட் அடைஞ்சிட முடியாது. நல்லா எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு தெரியுதுன்றதுனால அந்த பெனிஃபிட்டை ஃபீல் பண்ண முடியாது. 40 டேஸ் நீங்கள் உங்களோட ஏஜ் அளவுக்கு நிமிஷமாவது நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள், இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. 41st டே என்ன பண்ணுறீங்க, இது வந்து இந்த செகண்ட் ஸ்டேஜை நீங்கள் 40 டேஸ்க்கு பண்ணியிருக்கவங்க அது ஃபஸ்ட் ஸ்டேஜாகவும் பண்ணலாம். அதாவது நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டேஜ் 40 நாள் நான் செய்யலைனாலும் இந்த செகண்ட் ஸ்டேஜை டேரெக்டாகவும் செய்யலாம். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும் உங்களுக்கு பிக்கப் ஆகிறதுக்கு, மேபி கொஞ்ச நாள் எக்ஸ்ட்ரா தேவைப்படலாம். நான் திருப்பி சொல்கிறேன், அட்லீஸ்ட் இப்போ ஒரு 40 நிமிஷம், 40 வயசுனா 40 நிமிஷம் உட்காருங்க. உட்காந்துட்டு அந்த 40வது நாள் ஃபீல் பண்ணுங்க, டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்போதான் நீங்கள் வந்து நிறைய பேரோட கேள்வி என்னன்னா, சார் மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியல, எனக்கு அவ்வளோ பிரச்சனை, இன்னும் இந்த டென்ஷன் அந்த டென்ஷன் எல்லாம், எல்லா டென்ஷனும் நம்மளா ஏற்றுக்கிறது தான். அதை பிரேக் பண்ணணும்னா சொல்யூஷன் இருக்கு, பைபாஸ் இருக்கு. நீங்கள் ஃபாலோ பண்ணுறது பைபாஸ் டெக்னிக். பைபாஸ்னா இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா, சப்போஸ் என் வண்டி வந்து நான் வண்டி வாங்க ரொம்ப ஆசை, எனக்கு பைசா இல்லை, கஷ்டம், லோன் கட்டணும், அந்த மைண்ட் செட் அதுலேயே இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து எப்படின்னா அதில் பேர்டன் வந்துட்டே இருக்கும். அதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சீங்கன்னா ஒரு அந்த சக்ராஸ் பொறுத்தவரையில அந்த த்ரோட் சக்கரா ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். எல்லாமே சயின்டிஃபிக்லி ப்ரூவன் ஒன். இந்த த்ரோட் சக்கரா ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். அந்த பொறாமை, போட்டி இதெல்லாம் இருக்கும்போது அதை நீங்க பிரேக் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். அதை பிரேக் பண்றதுக்கு என்னன்னா, நீங்க இப்போ வண்டி வாங்கிட்டதுக்கு அப்புறம் நீங்க நிம்மதியாக மெடிடேட் பண்ணுவேன், லோனை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நிம்மதியாக மெடிடேட் பண்ணுவேன், எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணதுக்கப்புறம் நான் மெடிடேஷன் பண்ணுவேன். நீங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அது எண்டே கிடையாது. ஏன்னா கடைசி காலம் வரைக்கும் பிரச்சனை வந்துட்டே இருக்கும். நான் காலேஜ் முடிச்சுட்டு என்னோட ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 30-40,000 சம்பளம் இருந்தாலே போதும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் கமிட்மெண்ட் ஆகும்போது எனக்கு 1.1 lakhs அதனால சேலரி வாங்கும்போது எனக்கு பத்தல, என்னடா அது 1 லட்ச ரூபா சேலரி வாங்குறோம் பத்தலைன்னு சொன்னேன். இப்போவும் அந்த ஜேர்னி வந்து மாறி மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்துன்னு போயிட்டே தான் இருக்கு. நான் என்னோடவே நான் சொல்றேன், நான் சிம்பிள் எக்ஸாம்பிள். நீங்க சிம்பிளா என்ன பண்றீங்கன்னா, சமணம் போட்டு உட்காருங்க. முடிஞ்ச அளவுக்கு சமணம் போட முடியாதவங்க சேர்ல உட்காரலாம். பட் மேக்ஸிமம் சமணம் போடுங்க, அப்போதான் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா அதோட அந்த பம்பு, அந்த பிளட் ஃப்ளோ எல்லாமே ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதில் சமணம் போட்டு உட்காருங்க. சமணம் போட்டு உட்காந்துட்டு கையை முடிஞ்சா இந்த முத்ரா, சின் முத்ரா இப்படி வச்சு உங்கள் தொட மேலே வச்சுக்கோங்க. இப்படி சமணம் போட்டு உட்காருறீங்க இல்லையா, ஜஸ்ட் உட்காந்துட்டு பத்மாசனம் முடிஞ்சா உட்காருங்க. உங்களோட கை வந்து இந்த பொசிஷனில் வச்சுக்கோங்க. அதாவது இந்த முட்டிக்கு மேலே வச்சு ஸ்ட்ரைட்டாக வச்சு ஸ்பைனை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. செகண்ட் ஸ்டேஜ் என்னன்னா மூச்சை கவனம் செலுத்த போறீங்க, அவ்வளோதான். அதாவது மூச்சு எப்படி உள்ள போகுது, எப்படி வெளியே வருது. அதாவது மூச்சு இழுத்து விடாதீங்க, அதாவது அப்படிலாம் விட வேண்டாம். மூச்சு எப்படி, இது வந்து ஆனாபான சதின்னு சொல்லுவாங்க இந்த பிரம்மஸ்ரீ பட்ரிஜி அவங்களோட இதுல ஆழ்மா தியானம்னு ஒன்று இருக்கு. நீங்க சிம்பிளா செய்ய வேண்டியது என்னன்னா மூச்சை கவனம் செலுத்துங்க. மூச்சு எங்க உள்ள போகுது, எங்க வெளியே வருதுன்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. ஒரு 5 மூச்சு 6 மூச்சுலேயே கொஞ்சம் டைவர்ட் ஆயிடும். திருப்பி கொண்டு வாங்க. உங்களால சப்போஸ் ரெஸ்பிரேட்டரி ரேட் வந்து 12ல இருந்து ஒரு 18ன்றது நார்மல். இப்போ 12 to 18 உங்களோட ரெஸ்பிரேட்டரி ரேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே வரும். அப்படி வந்து வரக்கூடாது. நார்மலா நீங்க என்ன மூச்சு இழுத்து விடுறீங்களோ அதே வச்சுட்டு அதுல கவனம் செலுத்திட்டே இருங்க. அதாவது மூச்சு எப்படி உள்ள போகுது, எப்படி வெளியே வருது, இதை மட்டும் கவனம் செலுத்திட்டே இருங்க. முடிஞ்சா மூச்சு உள்ள போயிட்டு மூச்சு வெளியே வர்ற அந்த பாயிண்ட்டை கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அதாவது மூச்சு உள்ள இழுக்கிற இல்லையா, மூச்சு இழுத்துட்டு மூச்சு வெளியே போடுறதுக்கும் மூச்சு இழுக்கிறதுக்கும் அந்த நடுவில் இருக்கு இல்லையா அந்த கேப், அந்த கேப்பை கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. திருப்பி மூச்சை வெளியே விட்டுட்டு திருப்பி உள்ள போற அந்த கேப்பை கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நான் திருப்பி சொல்றேன், அந்த அந்த பண்ணி அந்த ஃபீல் பண்ணாதான் டிஃபரன்ஸ் தெரியும். அந்த 40 டேஸ் பண்ணாதான் தெரியும். கதை நல்லா கேட்டா மட்டும் அந்த டிஃபரன்ஸ் தெரியவே தெரியாது. அந்த அந்த 40 டேஸ் முடிச்சுட்டு நீங்க இதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரி, எனக்கு அந்த மூச்சு கவனம் செலுத்த எனக்கு சரியா வரல, ஏன்னா இது எல்லாருமே பண்ணலாம். ஏன்னா கரெக்டாக ஒரு டெத் ஆகிட்டா மட்டும் தான் பண்ண முடியும், மூச்சு நின்றோம். ஸோ சின்ன பிள்ளைங்கலேருந்து பண்ணலாம். 3 வயசு 4 வயசே அவங்களால பண்ண முடியுதுன்னா கூட அவங்கள உட்கார வச்சு பண்ண வைங்க. கொஞ்சம் அவங்க முடிஞ்ச அளவுக்கு செய்யட்டும். ஸோ அது கொஞ்சம் ஒரு ஒன்ஸ் ப்ராக்டிஸ் வரும்போது அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இது முடிஞ்சது. இது பண்ண ஒருவேளை எனக்கு இந்த மூச்சு இழுத்து விட வந்து எனக்கு ஒரு அன்ஈஸியாக இருக்குது, எனக்கு சிரமமாக இருக்குது, என்னால் பண்ண முடியலன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மூமெண்ட்டோட சேர்த்து பண்ணுங்க. அதாவது மூச்சை இழுக்கும் போது கையோட சேர்த்து பண்ணுங்க. அதாவது மூச்சை இழுக்கிறேன்னு சொன்னால் சப்போஸ் கை சும்மா ஃபிங்கர்ஸ் மட்டும் காட்டுறேன். மூச்சை இழுக்கும் போது மூச்சை விடும்போது இது நீங்கள் ப்ரீதிங்கோட தான் பண்ணி ஆகணும். நீங்கள் எனக்கு ரெண்டு பண்ணும்போது எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு, கண்ணெல்லாம் நல்லா சூதனாக ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு சிம்பிள் டெக்னிக். நான் திருப்பி சொல்றேன், இது நீங்க கையில பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஷோல்டர் கூட அப்படி மேலே ஏற்றிட்டு இது மாதிரி என்ன எந்த எக்ஸசைஸ் வேணா பண்ணலாம். முட்டியை தூக்கும் போது மூச்சை இழுத்துட்டு முட்டியை இறக்கும் போது விடலாம். விரலை மட்டும் அசைக்கலாம், நல்லா மூச்சு இழுக்கும் போது இழுத்துட்டு பண்றது. அந்த மாதிரி உங்களோட மூமெண்ட்ஸோட சேர்த்து ப்ரீதிங்கை கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஆழ்மன தியானம் சொல்லுவாங்களே நிறைய பேர். ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே ஒன்று தான். இதான் செகண்ட் ஸ்டேஜ். இதை உங்களால் ஒரு 40 days to 90 days உங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடிஞ்சதுன்னா தேர்ட் ஸ்டேஜ் என்ன கேட்கவே மாட்டீங்க. ஏதோ ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்குள்ள. நீங்க இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க குரு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அதுவா அமையும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அதுவா அந்த தாட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் வரும்னு சொல்லுவாங்க. இந்த தாட்ஸ் கண்ட்ரோலிங் மெத்தட்ஸ் ஆஃப் அந்த மெடிடேஷனை வந்து நான் அப்புறம் சொல்லித்தரேன். பட் இதை வந்து செகண்ட் ஸ்டேஜாக ஃபாலோ பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்க. ஆஃப்டர் கண்டிப்பாக 40 to 90 days நான் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் வீடியோ மட்டும் போடுறேன். Thank you.